அனைவருக்கும் வணக்கம். யூனிக் அகாடமியில் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் TNPSC group 1, group 2, group 4 மற்றும் விஏஓ தேர்வுக்கான பயிற்சி தொடங்குகிறது. டெய்லி தினசரி வகுப்புகள் 11 மணி முதல் 1 மணி வரை, திங்கள் முதல் வெள்ளி வரை, மண்டே டு ஃப்ரைடே பேட்ச். அதே போல் ஈவினிங் 6 டு 8 அந்த நேரத்தில் வந்து நேரடி பயிற்சியும் ஆன்லைன் பயிற்சியும் இருக்குது. மண்டே டு ஃப்ரைடேயில் 11 டு 1 ஒரு பேட்சும், அதேமாதிரி 6 டு 8 நேரடி மற்றும் ஆன்லைன் பேட்ச், ரெண்டு பேட்ச் இருக்குது. வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே வந்து 10 டு 5, 10 டு 5, மொத்தம் வந்து மூணு பேட்ச் வந்து இப்போ புதுசாக தொடங்க போகுது. இந்த TNPSC group 1, group 2, group 4 மற்றும் விஏஓ தேர்வுக்கு ஒரு முறை கட்டணம் செலுத்தி வெற்றி அடையும் வரை பயிற்சி என்பதை Unique Academy இப்பொழுது அறிவித்துள்ளது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி யூனிக் அகாடமியில் சேர்ந்து 27 ஆண்டுகளாக இயங்கி வரும் கல்வி நிறுவனம் Unique Academy. இதில் படித்து 30,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள், அரசு பணியில் பணியாற்றி வருகிறார்கள். அதுபோல் நீங்களும் ஒரு அரசு பணியில் சேர வேண்டும் என்ற வெறித்தனமும் படித்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற எண்ணமும் உள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தலாம். இந்த கிளாஸ் சேரணும் அப்படின்னா ஒரு நாள் டெமோ கிளாஸும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பயிற்சியில் சேரலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் 78689997994, 78689997994 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். சேலத்தில் அமைந்துள்ள யூனிக் அகாடமியில் நேரடி பயிற்சி சேர்ந்து பயன்பெறலாம். வெளியூரிலிருந்து ஆன்லைன் பயிற்சி வேண்டுமென்றால் டெய்லி ஈவினிங் கிளாஸ் இருக்குது. அதே போல் மார்னிங் கிளாஸும் இருக்குது. இந்த morning class or evening class, online class வேணாலும் தொடர்பு கொண்டு நீங்கள் சேரலாம். அதே போல் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே நாங்கள் அனுப்பிடுவோம். பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கலாம். அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 இந்த மாதம் நவம்பர் ஆர் டிசம்பர் இந்த தேதிக்குள் வந்து இந்த 2 மாதத்துக்குள்ளே ஷெட்யூல் 2026இல் நடக்கக்கூடிய Group 1, Group 2, Group 2A மற்றும் விஏஓ தேர்வுக்கான அறிவிப்பு ஒரு வருஷத்துக்கான அட்டவணை வெளியிடவுள்ள நிலையில், ஏற்கனவே Group 4, Group 2, Group 2A மற்றும் Group 1 தேர்வு முடிந்த நிலையில் மீண்டும் 2026இல் தேர்வு எழுதும் மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். அதற்கான கிளாஸ் டிசம்பர் மாதம் முதல் திங்கட்கிழமை 1/12/2025 மற்றும் 7/12/2025 இந்த 2 நாளில் வீக்கெண்ட் பேட்சும் டெய்லி பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கான அட்மிஷன் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறும் வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம்.